ராணுவ வீரர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவளிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா நாம் தமிழர் கட்சியே ஒரு தமிழ் தேசிய ராணுவ படை. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பல நாசகர திட்டங்களை தடுத்து நிறுத்தியது நாம் தமிழர் கட்சி. அதை யாராலையும் மறுக்க முடியாது. பல நாசகர திட்டங்களை தமிழ்நாட்டுல கொண்டு வர இந்திய ஒன்றிய அரசு முயற்சி செய்யும் போதும், அதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு துணை போகும் போதும் சீமான் தனி ஒரு ஆளா நின்னு அதை தடுத்திருக்கிறார். மக்கள் போராடி கண்ணீர் விட்டு புலம்பும் போது, அழும்போது, அச்சப்படும் போது சீமான் சொல்ற ஒரே வார்த்தை, தைரியமா இருங்க, என்னை மீறி தான் வர முடியும், என் படையை மீறி தான் வர முடியும், வராது அப்படின்னு சொன்னார் 8 வழிச்சாலைக்கு. அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் 8 வழிச்சாலையை போட விடாம தடுத்து நிறுத்தினாரே திரு சீமான். 2 மலை, 10க்கும் மேற்பட்ட ஏரிகள், குளங்கள், லட்சக்கணக்கான மரங்கள், பல ஏக்கர் கணக்கான விளைநிலங்கள் காப்பாற்றப்பட்டு இருக்குது திரு சீமானால. ஆனாலும் தொடர்ந்து பல நாசகர திட்டத்தை இந்த மத்திய அரசு திணிச்சுக்கிட்டே இருக்கு. அதே இந்த திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா புடுங்கி தள்ளிடுவோம், அதிமுக தான் இப்படிப்பட்ட நாசகர திட்டங்களெல்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துகிட்டு இருக்கு, நாங்க தடுத்து நிறுத்திடுவோம்னு பேசிச்சே. இன்னைக்கு இதே திமுக ஆட்சியில இப்போ ஒரு அறிவிப்பு வெளியா இருக்கிறது, கிராப்பைட்டு சுரங்கத்தை அமைக்க போறானா. எங்க? இந்த அருக்கு சங்கரங்கோயில், திருவேங்கடம், குறிஞ்சாங்குளம் பகுதியில கிராப்பைட்டு சுரங்கம் வைக்க போறோம், அதுக்கு உன் விளைநிலத்தெல்லாம் குடுன்னு அங்க இருக்கிற விவசாயிகளை அடிக்க ஆரம்பிச்சிட்டான்.